ஆ. ம். உருண்டை கல்ல பார்த்து நாங்க உருண்டை கல்ல பார்த்து நாங்க சக்கரம் செஞ்சோமே. அந்த கல்லை வந்து பார்த்துதான் என்ன பண்ணிருக்காங்க? சக்கரம் பண்ணிருக்காங்க. அடுத்தது சக்கரத்தை சுத்தி விட்டு பானை செஞ்சோமே. எல்லாரும் பானை செஞ்சிருக்கீங்களா? பாருங்க, பானை காட்டுங்க. Very good. அப்ப சக்கரத்தை சுத்தி தான் நாங்க பானையெல்லாம் செஞ்சோம். பானைக்குள்ள தானியத்தை சேர்த்து வைத்தோமே. இந்த பானைகளுக்குள்ள என்ன பண்ணிருக்கீங்க? தானியங்களை சேர்த்து வச்சிருக்கிறீங்க. அப்புறம் நெக்ஸ்ட், வேட்டையாட கூர்மையான ஈட்டி செஞ்சோமே. ஈட்டி எங்க? வேட்டையாட கூர்மையான ஈட்டி, அந்த காலத்து ஈட்டிகள். சரியா? Very good, super. இங்க ஆஹ் இந்த மாதிரி ஈட்டி செய்யறது புரியுதா? அடுத்தது என்ன செஞ்சாங்க? வேட்டையாடி மானும் மீனும் பிடிச்சு வந்தோமே. மீன் எல்லாம் யாராவது வச்சிருக்கீங்களா? மீன் மீன் ஆஹ் மீன் எல்லாம் இருக்கு இல்லையா? மானும் மீனும் பிடிச்சு வந்தோமே. தீயிலிட்டு ருசியாத்தான் கா சுட்டு தின்னோமே. அதை என்ன பண்றாங்க? தீயில போட்டு சுட்டு சாப்பிடுறாங்க. ஆத்தங்கரை ஓரத்திலே வாழ்ந்து வந்தோமே. இந்த ஆற்றங்கரை இங்க இருக்கு இல்லையா? இந்த ஓரங்கள்ல வாழ்ந்துட்டு வர்றாங்க. பயிர் வளர்த்து ஆடு மாடு மேய்த்து வந்தோமே. பயிர் வளர்த்து ஆடு மாடுகள் எல்லாம் மேய்ச்சு வர்றாங்க இந்த மாதிரி. அடுத்தது கல்லு குச்சி வீடு கட்டி குடியிருந்தோமே. இந்த மாதிரி சின்ன சின்ன கல்லுலயே குச்சிகள்ல வீடு கட்டி என்ன பண்றாங்க? மரப்பந்துகள் இந்த குச்சிகள்ல இப்படி வாழ்ந்துட்டு வந்தாங்க. சரியா? எங்க கல்லு குச்சி வீடுங்க? Very good, super. அடுத்தது இதுதான் இந்த பாட்டு. இந்த பாட்டு எல்லாரும் நல்லா பாடுவீங்களா? இந்த ஒரே ஒரு டைம். ஆஹ் உம் உருண்டை கல்ல பார்த்து நாங்க உருண்டை கல்ல பார்த்து நாங்க சக்கரம் செஞ்சோமே. அந்த கல்லை வந்து பார்த்துதான் என்ன பண்ணிருக்காங்க? சக்கரம் பண்ணிருக்காங்க. அடுத்தது சக்கரத்தை சுத்தி விட்டு பானை செஞ்சோமே. எல்லாரும் பானை செஞ்சிருக்கீங்களா? பாருங்க, பானை காட்டுங்க. Very good. அப்ப சக்கரத்தை சுத்தி தான் நாங்க பானையெல்லாம் செஞ்சோம். பானைக்குள்ள தானியத்தை சேர்த்து வைத்தோமே. இந்த பானைகளுக்குள்ள என்ன பண்ணிருக்கீங்க? தானியங்களை சேர்த்து வச்சிருக்கிறீங்க. அப்புறம் நெக்ஸ்ட், வேட்டையாட கூர்மையான ஈட்டி செஞ்சோமே. ஈட்டி எங்க? வேட்டையாட கூர்மையான ஈட்டி, அந்த காலத்து ஈட்டிகள். சரியா? Very good, super. இங்க ஆஹ் இந்த மாதிரி ஈட்டி செய்யறது புரியுதா? அடுத்தது என்ன செஞ்சாங்க? வேட்டையாடி மானும் மீனும் பிடிச்சு வந்தோமே. மீன் எல்லாம் யாராவது வச்சிருக்கீங்களா? மீன் மீன் ஆஹ் மீன் எல்லாம் இருக்கு இல்லையா? மானும் மீனும் பிடிச்சு வந்தோமே. தீயிலிட்டு ருசியாத்தான் கா சுட்டு தின்னோமே. அதை என்ன பண்றாங்க? தீயில போட்டு சுட்டு சாப்பிடுறாங்க. ஆத்தங்கரை ஓரத்திலே வாழ்ந்து வந்தோமே. இந்த ஆற்றங்கரை இங்க இருக்கு இல்லையா, இந்த ஓரங்கள்ல வாழ்ந்துட்டு வர்றாங்க. பயிர் வளர்த்து ஆடு மாடு மேய்த்து வந்தோமே. பயிர் வளர்த்து ஆடு மாடுகள் எல்லாம் மேய்ச்சு வர்றாங்க இந்த மாதிரி. அடுத்தது கல்லு குச்சி வீடு கட்டி குடியிருந்தோமே. க- இந்த மாதிரி சின்ன சின்ன கல்லுலயே குச்சிகள்ல வீடு கட்டி என்ன பண்றாங்க? மரப்பந்துகள் இந்த குச்சிகள்ல இப்படி வாழ்ந்துட்டு வந்தாங்க. சரியா? எங்க கல்லு குச்சி வீடுங்க? Very good, super. அடுத்தது இதுதான் இந்த பாட்டு. இந்த பாட்டு எல்லாரும் நல்லா பாடுவீங்களா? இந்த ஒரே ஒரு டைம்.